தமிழில் வந்த சிறந்த கதையம்சம் உள்ள படங்களில் புதியராகம் படமும் ஒன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியானது இப்படம். நடிகை ஜெயசித்ரா தயாரித்து அவரே இப்படத்தை இயக்கியிருந்தார். இப்படத்தில் ரகுவரன் வித்தியாசமான கணவர் வேடத்தில் நடித்திருந்தார். பிரபல பாடகியாக ஜெயசித்ராவும் அவரது கணவராக ரகுவரனும் நடித்திருந்தனர். ரகுவரன் வீட்டிலேயே திருடுபவராக இருப்பதால் அவரை பிடிக்காமல் போக அவரை வெறுக்க முடியாமல் தன் முன்னாள் காதலர் ரகுமான் மீது காதல் வருகிறது ஜெயசித்ராவுக்கு. சிறந்த பாடகரான அவரை தன்னுடைய செல்வாக்கால் பிரபல பாடகராக்குகிறார். அவரை திருமணம் செய்ய விரும்புகிறார். அவரை அவர் முறைப்பெண் திருமணம் செய்ய இருப்பதால் விலகுகிறார். தன் கணவர் ரகுவரனின் ஆட்டமும் நாளுக்கு நாள் அதிகமாக காதலர் ரகுமான் மணந்த முறைப்பெண் தற்கொலை செய்ய ஜெயசித்ரா என்ன முடிவெடுக்கிறார் என்பதே கதை. படத்தில் இளையராஜாவின் இசையில் வந்த பாடல்கள் எல்லாமே நன்றாக இருந்தது. வாடுமோ ஓவியம், தெய்வங்கள் கண் பார்த்தது, ஓ ஜனனி என எல்லா பாடல்களும் அருமையாக இருந்தது. இது ஒரு இசை ரீதியாகவும் கதை ரீதியாகவும் ஹிட் அடித்த படம் என சொல்லலாம்.